அனைத்து உள்ளங்களுக்கும் எஸ்எஸ் தமிழ் டிவியின் அன்பு வணக்கங்கள். நாங்கள் இன்னைக்கு ஒரு பிக்னிக் ஆழியார் வந்திருக்கிறோங்க. ஆழியார் டேம் வந்திருக்கோம் பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு சண்டே. கூட்டம் பாருங்கள், எக்கச்சக்கம்
பார்த்து வர.
கூட்டம் அதிகமாக இருக்குது. ஆழியார் டேமை சுற்றி பார்க்கலான்ட்டு இன்றைக்கி வந்திருக்கிறோம். கூட்டம் பாருங்கள் அதிகமாக இருக்குது. சுற்றி பார்க்கலான்னு
எடுங்க சொல்கிறேன்.
அவர் வருங்க. ஆ
எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு பாருங்க, ஆழியார் டேம் சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கிறோம்.
சரி.
வாங்க போய் பார்க்கலாம். உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ டேமு மேலே போகணுமா உள்ளே போகணுமா?
உள்ள உள்ள
உள்ளே போனால் நீச்சல் தெரியுமா? பலூன் சொல்கிறாங்க துப்பாக்கியில்.
அண்ணா கொஞ்சம் மாறிக்கிங்க, இங்க வாங்கண்ணா. அந்த அங்கிருந்து எடுக்கிற ஒரு போட்டோ எடுக்கிறார், அங்கிருந்து எடுக்கிறாரு.
நாங்கள் எங்கள் ஃபேமிலி எங்கள் பொண்ணு எல்லாம் வந்திருக்கிறோம் இன்றைக்கி ஆழியார் டேமுக்கு. ஏ அர்ஜென்ட்டா? சீக்கிரம் வா சீக்கிரம் வாங்குறாங்க. அர்ஜென்ட்டா?
உள்ளே போய் டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணும்.
டிக்கெட்டா எவ்வளவு?
ஹாய்,
ஏய் பிடிக்காதா?
என்ன பழம் சாப்பிட்றியா? மிச்சி
Head southwest on State Highway seventy-eight toward Dam Corridor Road.
பாருங்கள் பார்க்கு, பார்க் எப்படி அழகாக இருக்குது. டேமுக்கு உண்டாத டேமு. அது பாருங்க மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, வால்பாறை மலை, வால்பாறை மலை.
நான் போட்டு பழைய
மலைச்சாரல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆஹா, அற்புதமான காட்சி.
Right.
Four hundred metres போய் தென் ரைட்டு போனால் இது அறிவுத்திருக்கோயில்.
பாருங்க, அழகுக்கு நல்லா எப்படி வச்சிருக்காங்க பாரு.
மலையும் மலை மலை சார்ந்த இடங்களும்.
மீன் மீன்
மீன் பொம்மையா? தண்ணி இல்லை இதில்
தண்ணியில சும்மா வச்சிருக்கிறாங்க.
தண்ணி இனிமேல் தான் விடுவாங்க.
மழை வருது, இப்போ வெயில் அடிக்குது. மழை நின்று இப்போ வெயில்.
அப்படியே மழை வந்து வெயில் அடிக்குது.
முடியாது, திடீர்னு மழை வருது.
கிளைமேட் சாஞ்ச் சேஞ்சாகி சேஞ்சாகி வருது.
படியில தான் போகும்.
தண்ணி வருது வரு, டேம்லேருந்து தண்ணி வருது. டேமில் வர்றதானே இது?
நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த இது அங்கிள், நான் போய் அங்க போய் நிக்கிறேன்.
எங்கே போய் நிற்கிறேன்?
இருக்கு, பார்த்து நிற்கும்.
தண்ணி வருது பாரு.
வேலைக்கு விட்டா வேலைக்கு விட்டு.
ஆ நில்லு, இங்கே பாரு. ஓகே, டேம் தண்ணி வருது நல்லா. வாய்க்காலில் திறந்து விட்ருக்காங்க. போகலாம் போங்க.
பாருங்க, ஆனந்த குளியல் எப்படி போடுறாங்க பாருங்க.
ஆனந்த குளியலா?
ஆனந்த குளியல் எப்படி போடுறாங்க சிறுசுங்க.
குழந்தைகள் குளிக்கிறதுக்கு குழந்தைகள் குளிக்கிறதுக்கு அருமையான ஒரு ஃபால்ஸு மாதிரி.
சின்ன அருமையான பெரிய சனம் குளிக்கலாம்.
ஆ
குழந்தைகளும் பெரிய சனம் குழந்தைய மாறிடுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம். போயிட்டீங்களா? போய் மேலே போய் பார்த்துட்டு வாங்க.
ம்
நாங்கள் உங்களுக்கு வெயிட் பண்ணுறேன்.
ஆ சரி போட்டாங்க.